சென்னையில் கார் ஏற்றி மாணவர் நிதின் சாய் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திமுக பிரமுகர் பேரனின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி நம்முடன் இணைகிறார். செந்தில்குட்டி, விவரங்கள்.
மாணவர் நிதின் சாய் இவர் வந்து மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அதே போல அயனாவரம் பகுதியை சேர்ந்த அபிஷேக் என்பவரும் அதே கல்லூரியில வந்து இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார்கள். இருவரும் சில நாட்களுக்கு முன்பு வந்து அவரவர் கல்லூரி நண்பர்களுடன் அண்ணா நகரில் உள்ள பிரியாணி கடை ஒன்றில் வந்து பிரியாணி சாப்பிட சென்றுள்ளார்கள். அங்கு வந்து காதல் விவகாரம் தொடர்பாக இரண்டு தரப்புக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதுல இந்த சம்பவத்தில் தலையிட்ட நிதின் சாயும் அவருடைய நண்பர்களும் பிரணவரும் ஆதரவாக வந்த லயோலா கல்லூரி மாணவர்கள் சந்துரு, அதாவது திமுக பிரமுகருடைய பேரனாக இருக்கக்கூடிய நபர், ரேஞ்ச் ரோவர் சொகுசு காரை கொண்டு மோதுவது போல் மிரட்டியதும், நிதின் சாய் நண்பர்கள் கார் கண்ணாடியை உடைத்ததால் அதனைத் தொடர்ந்து நிதின் சாய் அபிஷேக் சென்ற இருசக்கர வாகனத்தை விரட்டி சென்று காரை வைத்து மோதி கொலை செய்ததும் பின் விசாரணையில் வந்து தெரிய வந்தது. இதையடுத்து சந்துரு காவல்துறையில் வந்து சரணடைந்தார். பிரணவ் உள்ளிட்ட மேலும் 3 பேரை திருமங்கலம் காவல்துறையினர் வந்து கைது செய்தார்கள். வழக்கில் முதல் குற்றவாளியான சந்துரு ஜாமீன் கோரி இந்த வழக்குல வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு வந்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி கார்த்திகேயன் முன்பாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது காவல்துறை தரப்புல முதலில் விபத்து வழக்காக பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு பின்னர் கொலை வழக்காக மாற்றப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மனுதாரர் வழக்கில் முக்கிய குற்றச்சாட்டப்பட்ட நபர், எனவே ஜாமீன் வழங்கக்கூடாது எனவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதால் இந்த வழக்குல வந்து ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை தரப்புல ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஒரு மாணவன் வந்து அவசர சிகிச்சை பிரிவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார் என்றும் இன்னும் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட வேண்டியிருப்பதாகவும் இந்த வழக்குல தெரிவிக்கப்பட்டது. கொலை செய்யப்பட்ட மாணவருக்கும் மனுதாரருக்கும் முன்விரோதம் இருந்துள்ளது என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும் கொலை வழக்கில் இன்னும் யார் யாருக்கு தொடர்பு உள்ளது என்பது குறித்தும் விசாரிக்க வேண்டியிருப்பதால் வழக்கு ஆரம்ப கட்ட விசாரணை நிலையில் இருப்பதாகவும் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.